சுபஹுடைய தொழுகையிலே குனூத் ஓதப்படுகின்றது. இந்த குனூத்துக்கு நபிகளாருடைய நடைமுறையில கடுகளவும் ஆதாரம் கிடையாது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், கனத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷஹரன் சும்ம தரக்கஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மாதம் குனூத் ஓதினார்கள், பின்னர் விட்டு விட்டார்கள். அபூ மாலிக்குல் அஷ்ஜஇ ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் கேட்கப்படுகிறது. அவர் தந்தையை பார்த்து கேட்கிறார். இந்த அபூ மாலிக் என்பவர் தாபியா, அவருடைய தந்தையின் பேர் தாரிக். தந்தையை பார்த்து கேட்கிறார், தந்தையே, நீங்கள் நபிகளாருக்கு பின்னால் தொழுதிருக்கிறீர்கள், அபூபக்கர் உமர் உஸ்மானுக்கு பின்னால் தொழுதிருக்கின்றீர்கள். நாம இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கூபாவிலே அலி ரலியல்லாஹு அன்ஹுக்கு பின்னால் 5 வருடம் தொழுதிருக்கிறீர்கள். இவர்கள் எல்லோரும் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு குனூத் ஓதினார்களா என்று தந்தையிடத்தில் மகன் கேட்கிறார். தந்தை மகனுக்கு சொல்கிறார், ஐ புனைய முஹ்தசுன், அருமை மகனே, இது புதிதாக உருவாக்கப்பட்ட நடைமுறை, இவர்கள் யாரும் ஓதினது கிடையாது. இது நபிகளாருடைய செயல் மாத்திரமல்ல, 4 கலீஃபாக்களும் சேர்க்கப்படுகிறார்கள். 4 கலீஃபாக்களையும் சேர்த்து தான் கேள்வி கேட்கிறார் மகன் தந்தையை பார்த்து, அருமை மகனே, இது புதிதாக உருவாக்கப்பட்ட செயல், இவர்கள் யாரும் ஓதினது கிடையாது என்று சொல்கிறார்கள். இவ்வளவு தெளிவான இந்த செய்திகள் சொல்லப்பட்டும் கூட நமது வீட்டுக்கு பக்கத்திலே தானே சுபகுக்கு கை அவரு இமாம் குனூத் ஓதட்டும், நாம கையை கீழே போட்டுக் கொண்டிருப்போம் என்று சொல்லி பக்கத்துல போய் சமாளித்து தொழுகிறார்கள். தொழக்கூடாது. காரணம் என்ன? மற்ற 4 வக்து தொழுகையை விட ஃபஜ்ருடைய தொழுகை பாரதூரமானது. காரணம் என்ன? கையை ஏந்தினா கையை விடுவது இமாமுக்கு மாற்றம் செய்வது, கையை விடாமல் கையை ஏந்துவது நபிக்கு மாற்றம் செய்வது, ரெண்டு பிழை. எப்படி? அவர் கையை தூக்குறார், நபி கையை தூக்கல, துவா ஓதல்ல, நான் ஆமீன் சொல்ல மாட்டேன் கையை கீழே போடுறாரு, தொழுவிக்கிற இமாமுக்கு மாத்தம். சரி, இமாமோடு சேர்ந்து போயிட்டு கையை தூக்கினாரா, அப்போ ரசூலுல்லாஹ்வுக்கு மாத்தம், நபிக்கும் 4 கலீஃபாக்களுக்கும் மாத்தம். அதனால ஃபஜ்ருடைய தொழுகையில குனூத் ஓதுகின்றவர்களோடு சேர்ந்து ஜமாத்துல சேரவே முடியாது. அதனால கொஞ்சம் தூரம் பார்க்க கூடாது, இந்த பள்ளிவாசலை நோக்கி வர வேண்டும். அது மாத்திரமல்ல, எங்கெல்லாம் குர்ஆன் சுன்னா அமைப்பிலே தொழுகை நடக்கின்றதோ அந்த பள்ளிவாசலை தேடி செல்ல வேண்டும். அந்த ஜமாத்து தான் பரிசுத்தமானது, பரிபூர்ணமானது, 100க்கு 100% சரியானது. சகோதரர்களே.